அனைவருக்கும் வணக்கம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்றைய தினம் தீபாவளி. காலை பிரம்ம முகூர்த்தம் மூணு மணி முதல் அதிகாலை ஐந்து முப்பது மணிக்குள் எண்ணெய் குளியல் செய்வது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். சில பேர் வந்து ஏழு மணிக்கு குளிக்கிறது, எட்டு மணிக்கு குளிக்கிறதுலாம் அப்படியெல்லாம் குளிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளவு தூரம் சிறப்பானதாக இருக்காது. அதனால தீபாவளி அன்று மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா மூணு மணிலேருந்து ஒரு ஐந்து ஐந்து முப்பது மணிக்குள்ளே வந்து நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி குளியல் பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். குளிச்சுட்டு பூஜை ரூமில் போய் விளக்கு ஏற்றிட்டு நம்ம சுவாமியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா நம்ம வீட்டில் அப்பா அம்மா இருந்தால் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். காலையில் ஐந்து முப்பது மணிக்குள்ளே நம்ம எண்ணெய் குளியல் பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். குறிப்பாக என்ன அப்படின்னா வெந்நீரில் தான் அன்றைய தினம் நம்ம குளிக்கணும், பச்சை தண்ணியில் குளிக்கக்கூடாது. சில பேர் போய் குளத்துல குளிப்பாங்க, பச்சை தண்ணியில் குளிப்பாங்க. அன்றைய தினம் அதுக்கு அப்படி குளிக்கிறது நமக்கு நல்ல பலனாக இருக்காது. அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சி வெந்நீரில் குளியலிட்டு அதுக்கப்புறம் பூஜை ரூமில் போய் சுவாமிகிட்ட விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்பா அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு நம்ம மற்ற வேலையை பார்க்கலாம். அன்றைய தினம் எண்ணெய் குளியலுக்கு நல்ல நேரம் மூணு மணி முதல் ஐந்து மணி வரை மட்டுமே. அதனால் அன்றைய நேரத்தில் அன்றைய நேரத்தில் மட்டும் கண்டிப்பாக எண்ணெய் குளியல் பண்ணுறது நல்ல சிறப்பான பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.